ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை, சந்திர பகவானுக்குரிய நாள். அதனுடைய அதனால் சந்திர பகவானோட காயத்ரி மந்திரத்தை படிங்க. இல்லை ஒரு சந்திரனுக்குரிய ஏதோ ஒரு ஸ்தோத்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு இருபத்தி ஏழு தடவை, பன்னிரெண்டு தடவை, ஐம்பத்தி நாலு தடவை, நாற்பத்தெட்டு தடவை இப்படி கணக்கு வச்சு நீங்கள் டெய்லி ஏதோ ஒன்று பாராயணம் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒம்பது ஒன்பது ஒன் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைக்கி வந்து சஷ்டி திதி. இன்றைக்கி வந்து முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதி. நான் எப்போவும் சொல்கிறது தான், சட்கோண கோலம் போட்டு ஓம் சரவணபவ மந்திரத்தை எழுதி நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுங்கள். முருகா முருகான்னு சொல்லுங்கள், சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சொல்லுங்கள், கந்தா கந்தான்னு சொல்லுங்கள், வேலவா வேலவான்னு சொல்லுங்கள், கார்த்திகேயா கார்த்திகேயா, ஆயிரம் நாமங்கள் அவருக்கு. அதனால் அதை நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு வேல்மாறல் படிங்க. வேல் வேல் வேற இல்லை, முருகர் வேற இல்லை. வேல்மாறல், கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், திருப்புகழ் இன்னும் எவ்வளவோ இருக்குது. கந்தர் அலங்காரம், முருகன் பாடல்கள் இவ்வளோ இருக்குது. அதை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மாலை ஆறு இருபத்தைந்து வரைக்குமே சஷ்டி திதி இருக்குது. இன்றைக்கி முழுவதுமே இருக்குது. விசாகம் நட்சத்திரம், ப ம சித்த யோகம், ச சம்பா சஷ்டி, சஷ்டி விரதம், பித் விருதுநகர் ஸ்ரீ சுவாமி யானை வாகனத்தில் அம்பாள் அன்ன வாகனத்திலும் திருவீதி உலா, திருப்பரங்குன்றமா ஸ்ரீ முருகன் ஆண்டவர் புறப்பாடு, சிறிய நகசு. கண்ணே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூடியூபுக்கு வந்து தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கண்ணே தெரியல. சூரிய உதயம் ஆறு நாலு, சிம்ம நாளிகை ஒன்று இருபத்தி ஒன்று, திதி வந்து சஷ்டி திதி. மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் ஒன்றும் இல்லை, சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சரியாக சிந்திக்க தெரிந்து கொண்டால் உலகத்தையே மாற்றிவிடலாம். அதெல்லாம் மாற்ற முடியாது, இது வந்து கலிகாலம். அதனால் நம்ம என்னவோ ஒன்று அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டியது தான். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஆறு பதினைந்து டு ஏழு பதினைந்து, மாலை மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் ஒன்பதே கால் டு பத்தே கால், மாலை ஏழரை டு எட்டரை. பரிகாரம் வந்து தயிர். இன்றைக்கி வந்து திதி வந்து சஷ்டி திதி, முருகப்பெருமானுக்கு உரிய நாள். ராகு காலம் ஏழரை டு ஒன்பது, குளியன் ஒன்றரை டு மூணு, யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு, சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி சந்திராஷ்டமம்.
இன்றைக்கி வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்க, இருக்கிறத செய்துட்டுருங்க. இந்த சந்திராஷ்டமம் முடியட்டும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ராசி பலன். மேஷம் ஆக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் ஓய்வு, கடகம் புகழ், சிம்மம் பிரீத்தி, கன்னி ஊக்கம் கன்னி ஊக்கம், துலாம் தனம், விருச்சிகம் நலம், தனுசு வெற்றி, மகரம் போட்டி, கும்பம் தெளிவு, மீனம் லாபம். அதற்கு பிறகு நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷங்கள் வந்து ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஆவணி புரட்டாசி ஒன்றாம் தேதி என்னைக்கு பிறக்குதுன்னு பார்க்கலாமா? ஆவணி முப்பது வந்து பிரதோஷ் பிரதோஷம். முப்பத்தி ஒன்று வந்து சுப முகூர்த்த நாள். புரட்டாசி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிறக்குது. புரட்டாசி ஒன்று வந்து செவ்வாய்க்கிழமை பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கே பௌர்ணமி தினம். ஷட்சீதி புண்ணிய காலம், பௌர்ணமி தினம். பாரத பிரதமர் திரு நர திரு நரேந்திர மோடி அவர்களினுடைய பிறந்த நாள் அன்றைக்கு. அதனால் என்றைக்கு மாதம் பிறக்குது. அழகான பெருமாளுக்கு உகந்த நாள், முன்னோர்களுக்குரிய நாள். மாலிபட்ச அமாவாசையும் வருது அன்றைக்கு. அந்த மாலிபட்ச அமாவாசை அன்றைக்கு நாம் முன்னோர்கள் வழிபாடு. மாகாளயபட்சம் பதினைந்து நாட்கள் வருது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. அப்புறம் வந்து சஷ்டி விரதம், சூரிய சஷ்டி, குமார சஷ்டி, குமார தரிசனம், வைத்ரி வைத்ருதி சிரார்த்தம் இன்றைக்கு. அதனால் வந்து நாளைக்கு வந்து அபரி அபரிஜீதா சப் சப்தமி, அமுக்தாபரண சப்தமி, அமுக்தாபரண விரதம். அதனால் இன்றைக்கி வந்து சஷ்டி சஷ்டி விரதம், சூரிய சஷ்டி, குமார சஷ்டி, வைத்ருதி ஸ்ரா ஸ்ரார்த்தம். நாம் வந்து மாதம் என்றைக்கு பிறக்குதுன்னு பார்த்துருக்கோம். தமிழ் மாத பிறப்பு.
அன்றைக்கி வந்து தமிழ் மாத பிறப்பு அன்றைக்கு நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள் உங்களுக்கு எப்பொழுதும் தெரியும். தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, பூ, மஞ்சள், அரிசி, பருப்பு, கல்லுப்பு இதெல்லாம் வாங்கணும். இல்லை வீட்லேயே நம்ம மொத்தமாக வாங்கி அது அது சாமி முன்னாடி வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. சாமி கும்பிட்டுட்டு உள்ளே எடுத்து வைங்க. நான் எப்பொழுதும் சொ மிகைப்படுத்தி இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். என்ன பெரியவங்க முன்னாடி இருக்கவங்க அதை செய்திருக்காங்களோ அதை தான் அதை நாம் செய்தாலே போதும். புதுசு புதுசாக நம்ம செய்து புதுசு புதுசாக ஒரு இதெல்லாம் நம்ம வந்து பண்ண வேண்டாங்கிறது என்னோடய அபிப்பிராயம். அதற்கே இப்போ வந்து நம்ம அதெல்லாம் செய்கிறதுக்கு உண்டான இது இல்லை. உங்களால் முடிந்ததை செய்யுங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமையல்? எங்கள் வீட்டில் வந்து சாதமும் தக்காளி பழம் இருந்தது, அதை மட்டும் தான் கடைஞ்சேன். அப்புறம் வந்து நீங்கள் வந்து என்ன இருக்கோ அதை செய்யுங்க. நீங்கள் ரொம்ப இது பண்ணிட்டு செய்ய வேணாம். நான் அதே தான் சொல்கிறேன். நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கம் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நடராஜர் சா நடராஜ பெருமான் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்திற்கு உங்களை அரு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நாம் வந்து இன்றைக்கு திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால முருகப்பெருமானுக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் தத் புருஷாய வித்மகே மகாசேனாய திமிகி தன்னோ சண்முக பிரஜோதயாத். ஓம் தத் புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரஜோதயாத். இன்றைக்கி வந்து சந்திரனுக்குரிய காயத்ரி மந்திரத்தையும் இதை ஒவ்வொரு மந்திரத்தையுமே நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ஏழு தடவை, நாற்பத்தெட்டு தடவை, இருபத்தி நாலு தடவை, பன்னெண்டு தடவை, ஐம்பத்தி நாலு தடவை, இந்த மாதிரி நீ நூற்றி எட்டு தடவை இப்படி நீங்கள் சொல்லுங்கள், ரொம்ப நல்லது. ஸ்ரீ ஸ்ரீ சந்திரனோட காயத்ரி மந்திரம் ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேம ரூபாய திமகி தன்னோ சோம பிரஜோதயாத். இன்றைக்கி வந்து இதையும் சொல்லுங்கள். அதே மாதிரி நாம் வந்து மகாலய பட்சத்தினுடைய இதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். முன்னோர்கள் வழிபாடு. முன்னோர்கள் வழிபாடுக்கு என்னென்ன காய்கறிகள் நம்ம வச்சு செய்வோம்? வாழைக்காய் வாழைக்காய் முக்கியமாக வேணும், புடலங்காய் முக்கியமாக வேணும், நாட்டு காய்கறிகள் தான் வைக்கணும். இங்கிலீஷ் காய்கறியெல்லாம் வைக்கக்கூடாது. வாழைக்காய், தண்டு பச்சடி, வெண்டைக்காய், க கொத்தவரங்காய், இந்த பீர்க்கங்காய், முக்கியமாக வாழைக்காயும் புடலங்காயும் வைப்பாங்க. நிச்சயம் வைக்கணும். இதை வச்சு நிவேதம் படைச்சி தயிர் சாதம் வச்சு உங் அவருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு வேஷ்டி துண்டு வைக்கிறவங்க, ஆண் ஆணாக இருந்தால் வேஷ்டி துண்டு, இல்லாட்டினா சேலை ரவிக்கை வச்சு பெண்ணாக இருந்தால் நீங்கள் வந்து இதை செய்யுங்க. முன்னோர்கள் வழிபாடுங்கிறது வந்து அந்த தெய்வத்துக்கிட்டேயே இவங்க தான் சொல்லுவாங்களாம். பித்ருலோகமே காலியாகி இந்த பூமிக்கு வந்து நம்மளோட இதை வந்து நம்மளை சேர்ந்தவங்க ஏதாவது நமக்கு பூஜை கொடுக்குறாங்களா, ஆகாரம் கொடுக்குறாங்களான்னு வாங்கிட்டு போவாங்களாம். அந்த பதினைந்து நாட்கள் மாகாளய பட்சம், ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் புரட்டாசி மாதம் அமாவாசை வரைக்கும் பித்ருலோகமே காலியாகி முன்னோர்கள் வந்து நம்ம பூமிக்கு வருவாங்க. பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மாகாளிய பட்சம் பதினைந்து நாட்கள் அவங்க வந்து தர்பையில் தான் அமர முடியும். வீட்டில் எப்பொழுதுமே தர்பை வைங்க. அது வந்து தேவலோகத்தில் இது சனி பகவானோட கோயிலே தர்பாரண்யேஸ்வரர் தர்பாரண்யேஸ்வரர் எஸ் சனி பகவானோட கோவில் இது. அங்கே வந்து தர்பைகள் நிறைந்த ஒரு பூங்காவனம். அதனால தான் அதுக்கு பேரே தர்பாரண்யேஸ்வரர். ஈஸ்வரர் வந்து அந்த பேரே அதுக்காக தான் வந்திருக்குது. அதனால் அந்த வந்து தர்பை வந்து பவித்திர மோதிரம், பவித்திரமான ஒரு இதுன்னு சொல்லுவாங்க அந்த தர்பையை. நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குருவியினோட வீடு வந்து தர்பையினால் ஆனது. அதாவது குளிர்காலத்திற்கும் வெயில் காலத்திற்கும் ஏற்ற ஒரு குளிர்ச்சியான ஒரு இதை தருகின்றது. அவ்வளவு மென்மையானது. குருவி எவ்வளவு மென்மையானது, எவ்வளோ சிறியது, அதுவே அதை விரும்புதுன்னா அப்போ அதிலும் எவ்வளவு மென்மையானது என்று தெரியும் அதனோட பவித்திரம். வீட்லேயே நீங்கள் செய்யலாம். ஒரு தாம்பாளத்தில் தர்பையை வாங்கி வச்சு க வந்து அது மேலே கீழே தாம்பாளத்தை வச்சு அது மேலே கருப்பு எள்ளை தூவி இந்த கையில் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா எள்ளும் தண்ணீரும் மட்டும்தான் அவர்களுக்கு உணவு. அதனால் அவங்க தர்பையில் தான் வந்து உட்கார முடியும். அதை உட்காந்து அதை இவங்க ஏற்றுக்கிட்டு போவாங்க. அதை நீங்கள் கொடுத்துட்டு வீட்லேயே நீங்கள் செய்யலாம், இல்லை நீர்நிலைகளில் செய்யலாம், எங்கே வேணால் செய்யலாம். கோவிலில் அங்கே செய்துட்டு அதை கொண்டு போய் அன்றைக்கி பூரா இருந்துட்டு மறாவது நாள் கால்படாத இடத்துல இல்லை ஒரு செடிங்களுக்கோ அதை ஊற்றுங்க. இதை தான் நம்ம முன்னோர்கள் வழிபாடை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். மாகாளயபட்சம் பதினைந்து நாட்கள். அதே மாதிரி வந்து அந்த பரணி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கும் நம்ம வந்து ரொம்ப விசேஷமாக அவர்களுக்குன்னு ஒரு வீட்டில் விளக்கு போட்டு செய்யலாம்.
அவர்கள் வந்து நமக்கு ஆசீர்வதித்து விட்டு நம்ம சந்ததியினர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு போடுவாங்க. வீட்லேயே வருஷத்தில் வாழை இலை போட்டு நீங்கள் செய்கிறவங்க செய்யுங்க. அந்தணர்களை அழைத்து அவர்களுக்கு ஏதாவது கொடுக்க அன்னைக்கு பூஜை பண்ணிவிட்டு அவர்களுக்கு காய்கறிங்க, ஒரு அரிசி பருப்பு அவங்க சமைச்சி, ஏன்னா நம்ம வீட்டில் சாப்பிட சமைச்சி சாப்பிட்றதுக்கு உண்டான காய்கறிகளை நம்ம கொடுப்போம். அதனால் வந்து கருப்பு எள் முக்கியமானது. அதே மாதிரி ரெண்டாந்தேதி வந்து மகா இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டு மகாபரணி நட்சத்திரம் வந்து சனிக்கிழமை வருது. டெய்லி காலையில் ஆனாக்கா கரண்ட்டு போயிடுதுங்க. காகத்திற்கு அன்னைக்கு சாப்பாடு நம்ம முன்னோர்களையே காகம் காகம் வந்து சாப்பிட்டாலே முன்னோர்கள் வழி சாப்பிட்ற மாதிரின்னு தான் எல்லோரும் நினச்சிட்ருப்பாங்க. அதனால் காகத்திற்கு உணவு வைத்து நீங்கள் இது பண்ணுங்கள். அந்தணர்களுக்கு ஏதாவது ஒரு முடிந்ததை கொடுங்க. எல் யாருக்காக இருந்தாலும் அவர்கள் நினைத்து ஒரு ரெண்டு மூணு பொட்டணம் சாப்பாடு ஒரு ரொம்ப ஏழை பாழைங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் இருக்குது வாங்கி உங்கள் கையால் கொடுங்க. காசாக கொடுக்கறத விட அந்த பணமாக கொடுக்கறது அவ்வளவு சிறப்பு. அது இதை பற்றி பேசிக்கிட்டே போகலாம், நேரம் இல்லாத காரணத்தில். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். ஓகே, என்னென்ன காய்கறிகள் வச்சு படைக்கணுங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். வருடத்தில் ஒரு தடவையாவது அவருக்கு வாழை இலை போட்டு நம்ம உங்களால் முடிந்ததை வச்சு இது பண்ணுங்கள். அந்த எள்ளும் தண்ணீரும் வாங்கி கொடுங்க. அவங்கள நினைத்து யாருக்காவது செருப்பு செருப்பு வாங்கி கொடுக்கலாம், கொடை வாங்கி கொடுக்கலாம். அந்தணர்களுக்கும் நீங்கள் வந்து ஒரு சமைச்சி சாப்பிட்றதுக்கு உண்டான அரிசி, அவங்க பச்சரிசி தான் சாப்பிடுவாங்க. அதனால் எது வேணால் உங்களால் முடிந்ததை அரிசி பருப்பு இது பண்ணி கொடுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தளிகை எப்படி போடுவதுங்கிறத நாளைக்கு இன்னும் விரிவாக பண்ணலாம். சாமி ரூமில் வந்து நம்ம இறைவனுக்கு படையல் போட்டு ஹாலில் வந்து முன்னோர்களுக்கு படையல் போடணும். ஓகேங்க ஃப்ரெண்ட், ரொம்ப லேட் ஆகிட்டே போகுது. அடுத்த வீடியோவில்.